ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லைவாக வீடியோவில் நாங்கள் அப்படியே டேரெக்டாக உங்களுக்கு வாய்ஸ் கொடுத்து அப்படியே நான் எங்கள் கார்டனை வந்து நான் காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி நம்ம கார்டனில் பார்த்திங்கன்னா ஒரு புது வரவு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மல்லிகைப்பூ செடிங்க. ஃப்ளவர்ஸ் பாருங்கள், எவ்வளோ நிறைய மொட்டு விட்டுருக்கு. பிரண்டை செடி, இங்கே ஒரு பிரண்டை செடி இருக்குது பாருங்கள். லெமன் கிராஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா பாருங்கள், எக்கச்சக்கமான காய் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது, நிறைய காய் இருக்குது. ஃபுல்லாக காய் பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறக்கே. பாருங்கள், தெரியுதா வீடியோவில் பாருங்கள், ஃபுல்லாக காய் ஒரே செடியில் பாருங்கள் எத்தனை பச்சை மிளகா. இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை பார்த்திங்கன்னா 1 2. பக்கத்து கம்பெனியில் பார்த்திங்கன்னா ஏர் இது பண்ணுறாங்க, அதான் சத்தம். இது மணத்தக்காளி கீரை. டைரெக்டாக வாய்ஸ் கொடுத்துட்டு அப்படியே இது பண்ணுறதுனால எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இது மணத்தக்காளி கீரை. இது நேற்றே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மணத்தக்காளி கீரையும் நேற்றே வந்து அறுவடை பண்ணியாச்சு. இங்கேயும் ஒரு மணத்தக்காளி கீரை இருக்குது பாருங்கள், இதுவும் நேற்று அறுவடை பண்ணியாச்சு. இந்த மணத்தக்காளி கீரையும் நேற்று அறுவடை பண்ணியாச்சு. இது வல்லாரை. இந்த மணத்தக்காளி கீரையும் நேற்று அறுவடை பண்ணியாச்சு. மின்ட், நாட்டு ரோஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 டேஸ் ரோஸ் செடி இருக்குது. மொக்கு நிறைய இருக்குது பாருங்கள். இது ஒரு வகையான கீரை. கார்டன் ஃபுல்லாக ஒன் வியூஸ் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளோட 7 டேஸ் ரோஸ் செடி. இதுக்குள்ளே அன்றைக்கி பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி வந்திருந்தது. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடி இந்த 7 டேஸ் ரோஸ் செடியை வந்து நம்ம அழகுபடுத்தியாச்சு. சூப்பராக வந்து தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காய கழிவுகள், சமையல் கழிவுகள்லாம் போட்டதில் நிறைய ஆனியன் செடி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளோட புது வரவு பீர்க்கங்காய். செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பரான பீர்க்கங்காய் செடி.
சூப்பராக நம்ம சமையல் கழிவு போட்டதில் அழகாக பீர்க்கங்காய் செடி வந்துருச்சு. அதில் பார்த்திங்கன்னா 3 காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையான காய்ங்க, அழகுங்க. டேஸ்ட் இதெல்லாம் வந்து வேறு லெவலாக இருக்கும். இது எதில் வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளோட கருகாப்பில் செடியிலைங்க. கருகாப்பில் செடியில் சமையல் கழிவுகள்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம்ல, இந்த மாதிரி பாருங்கள். தக்காளி கூட ஆல்ரெடி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சமையல் கழிவுகள்லாம் தானாக முளைச்சி வந்தது தான். சூப்பராக அதுக்கு அப்படியே ஒரு பந்தல் மாதிரி செட் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி பாவக்காய் செடிக்கு செட் பண்ணியிருந்தோம் இல்லைங்க, லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கொடியிலேயே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அருமையான பீர்க்கங்காய் செம்மையாக இருக்குது. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குங்க. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி இது. இது பார்த்திங்கன்னா வெற்றிலை. இது ஒரு புது வரவு தான். நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்குறது ஒயிட் செம்பருத்தி, அழகாக இருக்குது. சென்டரில் ஒரு கலரு. அப்புறம் நீங்கள் பார்க்குறது அரளி, பூஜைக்கு தேவையானது. இது பாருங்கள், சமையல் கழிவுகள் இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து வைப்போம். இதை வந்து அப்படியே மண்ணுக்கு அடியில் இப்படி ஊற்றிட்டோம்னா சரியான சூப்பரான உரங்க அதுதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே எங்கள் கார்டன் பார்த்துட்டீங்க. நான் கொடுத்துருக்குற இந்த வாய்ஸ் நல்லா இருந்தாலும் ஒரு லைக்கு போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து டேரெக்டாக வாய்ஸ் கொடுத்துருக்கேன், அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டேன். எப்படி செட் ஆகிருக்குன்னு தெரில. Okay friends, tata, bye bye.